அனைவருக்கும் வணக்கம். வானவில் செய்திகள் சார்பாக வாஸ்து குறித்த பல்வேறு சந்தேகங்களுக்கு ஐயா வாஸ்து ரத்னா நல்வழி பாலகிருஷ்ணன் அவர்கள் தொடர்ந்து நேயர்களுடைய பல்வேறு கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளித்து வருகிறார். அந்த வகையிலே இன்று மேலும் ஒரு நிகழ்ச்சியிலே, சென்ற நிகழ்ச்சியிலே நாம் ஈசான்ய மூலை என்பதை குறித்து விரிவாக பார்த்தோம். ஐயா அவர்கள் அது குறித்து கூறிய பல்வேறு கருத்துக்களுக்கு நேயர்களிடமிருந்து நல்ல வரவேற்பு இருந்தது. அதே போல் இந்த முறை அக்னி மூலை என்று சொல்லக்கூடிய மூலையை பற்றி, அதனுடைய பலன்கள், பரிகாரங்கள் பற்றி பல்வேறு நேயர்கள் கேள்வி எழுப்புகின்ற காரணத்தினாலே இன்று நாம் ஐயா அவர்களிடம் அது பற்றி விரிவாக பேச இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
அக்னி மூலை என்பது குறித்து நேயர்களுக்கு சற்று விளக்கமாக கூறுங்கள்.
வணக்கம். வானவில் நேயர்களுக்கு பாலகிருஷ்ணன் அன்பான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த முறை ஈசானிய மூலை என்ற பகுதியை பற்றி பல சந்தேகங்களுக்கு விளக்கம் அளித்தோம். இந்த முறை அக்னி மூலை மொத்தமாக ஈசா இந்த வாஸ்துவிலே எட்டு கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு, ஈசானியம் ஆக்கினேயம் என்கின்ற அக்னி, கன்னி என்று சொல்லப்படுகிற நைருதி, வாயு மூலை, இதுதான். இதன் அடிப்படையிலே தான் ஒவ்வொருவருடைய வீடும் அமையும். இந்த அக்னி மூலை என்று சொல்லப்படுவது வடக்கு தெற்கு, அதோடு கிழக்கு மேற்கு, இந்த ரெண்டு சாலைகளும் இணைகின்ற பகுதியிலே தான் இந்த மூலை அமைகிறது. வடக்கு தெற்காகவும் கிழக்கு மேற்காகவும் வெட்டப்படுகின்ற இடத்திலே இருக்கக்கூடிய அந்த மூளைதான் அக்னி மூலை, ஆக்கினேயம் என்று சொல்கிறார். மிகவும் மென்மையானது, மிகவும் மேன்மையானது கூட இந்த அக்னி மூலை என்று சொல்லப்படுகின்ற பகுதி. இதில் மிக சிறப்பான பலன்களையும் தரும், மிக ஆபத்தான சூழ்நிலையையும் உருவாக்கிவிடும். இந்த மனையினுடைய பலன்கள் குடும்பத்திலே இரண்டாவது தலைமுறை சந்ததிகள் மீதும் பெண்கள் மீதும் அமையும். இந்த பகுதி சரியாக திட்டமிட்டு கட்டப்பட்டால் அவர்களை கோடீஸ்வரர்களாக ஆக்கும், பெரிய தலைவர்களாக ஆக்கும், பெரிய கல்விமான்களாக ஆக்கும், அறிஞர்களாக மாற்றிவிடும் அந்த வீட்டிலே வாழ்கின்றவர்களை. ஆனால் திட்டம் தவறி அந்த வீடு அமைக்கப்பட்டிருந்தால், முரணான ஒரு சூழ்நிலையிலே அந்த வீடு அமைக்கப்பட்டிருந்தால் அகால மரணங்கள், ஆபத்தாக சொல்கிறேன், தவறாக சொல்கிறேன், பயமுறுத்துகிறேன் என்று எண்ண வேண்டாம், அகால மரணங்கள் நிகழும். தொடர்ந்து விபத்துக்கள், ஒருவருக்கு ஒருவர் விரோதிகளாகவே குடும்பத்திலே வாழ்ந்து கொண்டிருப்பார். ஒருவர் சொல் பேச்சை இன்னொருவர் கேட்க மாட்டார். தொழில் அந்த வீட்டிலே இருந்து தொழில் செய்கின்றவர்கள் லாபகரமாக இருக்க முடியாது. பிள்ளைகள் தான் தோன்றியாக இருப்பார்கள், சொன்ன பேச்சையே கேட்க மாட்டாங்க. அதனால் இதை பற்றி விவரம் அறிந்தவர்கள் அவர்களுடைய கருத்தை கேட்டு இந்த மூளையால் மனை வாங்குகிறவர்கள் வீடு கட்டினால் சிறப்பாக பலன்களை தரும். இரண்டாம் தலைமுறை, அதாவது மூத்த மகன் இல்லை, இரண்டாவது மகன், அவனுக்கு பலன் அளிக்கும். அந்த வீட்டிலே தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருந்தால், தவறான வீடு அமைக்கப்பட்ட வீட்டிலே வாழ்ந்து கொண்டிருந்தால் அந்த மனையின் வாழ்கின்ற குடும்ப தலைவிதான் முழு அதிகாரம் பெற்றவர்களாக இருப்பார்கள். தலைவர் ஒரு டம்மியா மாலை இருப்பார், அவர் நல்ல வருமானம் வரும், எல்லாம் இருக்கும், வெளியெல்லாம் பெரிய அதிகாரமாக இருப்பார். வீட்டில் வந்துட்டு அம்மாவுடைய அதிகாரம் தான் இருக்கும். இது இந்த அக்னி மனையினுடைய பலன்கள். இதை மேன்மைப்படுத்த முடியும். தொடர்ந்து அருகில் இருக்கக்கூடியவர்கள், இதனை காணுகின்றவர்கள் இதை கவனித்தால் கூட அவர்கள் கூட இதனை பற்றி அறிந்து கொள்ள முடியும். நம்ம அடுத்த வீடு அல்லது நம்ம தெருவினுடைய மூலையில அக்னி மூலையில் இருக்க வீட்டில் இருக்கக்கூடியவர்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்கிறது என்று நாம் கவனித்தாலே தெரியும். அந்த வீட்டில் வாழக்கூடியவங்க அம்மாவனுடைய அதிகாரம் தான் அங்கே அதிகமாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தென்கிழக்கு என்று சொல்லக்கூடிய அக்னி மூலையில் என்னென்ன அறைகள் வரலாம், என்னென்ன அறைகள் வரக்கூடாது, குறிப்பாக அந்த பகுதியிலே தலைவாசல் அமைக்கலாம்.
தென்கிழக்கிலே அமைகின்ற இந்த அக்னி மனையானது ஒரு பகுதி உச்சம், கிழக்கு பகுதி வந்துட்டு டீச்சமாகவும் தெற்கு பகுதி உச்சமாகவும் இருக்கும். இந்த சாலை இரண்டு பகுதியில் இணைகின்ற ஒரு மூலையான மனை என்றால் கூட கிழக்கு பகுதியிலே தலைவாசல் வைத்து வாழ்கின்றவர்களுடைய பாடு சிரமமாகத்தான் இருக்கும். முன்பு நான் குறிப்பிட்டது போன்ற பலன்களை நல்ல பலன்களை தராது. தெற்கு பகுதியிலே தலைவாசல் வைத்து ஓப்பன் செய்து அங்கே கேட்டு வைத்து வாழ்கின்றவர்கள் நல்ல பலன்களை தரும். அதே போன்று அந்த எல்லா இடங்களிலுமே வடக்காகவும் கிழக்காகவும் இடைவெளி அதிகமாகவும் மேற்காகவும் தெற்காகவும் இடைவெளி குறைவாகவும் இருந்து அந்த வீடு அமைந்தால் நல்ல பலன்களை தரும். அங்கே வாழ்கின்ற பிள்ளைகள் சுபிட்சமாக நல்ல கல்வி நல்ல ஆரோக்கியத்தோடு வாழ்வார்கள். மற்ற இடங்களிலே அமைவது போன்றே இங்கும் அமைய வேண்டும். ஆனால் அக்னி மனையில் அந்த மூலை தென்மேற்கு தென்கிழக்கு மூலை இதை கிணறு, செப்டி டேங்க் போன்றவை அமையக்கூடாது. அந்த தென்கிழக்கு பகுதியிலே அந்த வீட்டிலே உச்ச பகுதியிலே தலைவாசலும் சமையலறை அக்னியிலே அமைந்து இடைவெளி அதிகமாக வைத்து கிழக்கு பகுதியிலும் வடக்கு பகுதியிலும் இடைவெளி வைத்து கன்னியிலே பெரிய படுக்கை அறை, மாஸ்டர் பெட்ரூம் என்று சொல்லப்படுகின்ற அறை அமைத்து மற்ற எல்லாமே எல்லா இடங்களிலும் அமைப்பது போன்றே அமைத்து வாழலாம். இந்த மனை கொஞ்சம் ஆபத்தான மனையும் கூட. மறுபடியும் இதை குறிப்பிட வேண்டியது இருக்கிறது என்றால், இங்கே தவறாக ஏதாவது அமைந்து விட்டால் பெரிய சங்கடங்கள், விபத்துக்கள் நடந்து கொண்டிருக்கும், களவு போகும். அதிகமான தவறுகள் நடக்கக்கூடிய மனைகளை தேர்ந்தெடுத்தால் அதில் அதிகபட்சமாக இந்த எட்டு திசைகளில் இருக்கக்கூடிய மனைகளிலேயே இந்த அக்னி மனை, ஆக்கினேய மனையில் தான் அதிகமான சங்கடத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் மக்கள் என்பதை நம் கண்கூடாக பல இடங்களிலே கண்டிருக்கிறோம். அதனால் அறைகள் அமைக்கும் போதும், கிணறு அல்லது போர்வெல் அமைக்கும் போதும், செப்டிக் டேங்க் அமைக்கின்ற போதும் மிகவும் ஜாக்கிரதையாக விவரமறிந்தவருடைய ஆலோசனையின் படி அமைத்தால் நல்ல மேன்மை கிடைக்கும் என்பதை தெரிவித்துக்
என்று சொல்லக்கூடிய அந்த மூலையிலே தவிர்க்க இயலாத காரணத்தினால சில தவறான அமைப்புகள் ஏற்பட்டுவிட்டால் அதற்கு என்ன பரிகாரங்கள் இருக்கிறது?
நன்றி நேயர்களே. அருமையான ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார் சகோதரர். பணம் இருக்கின்ற போது சாஸ்திர சம்பிரதாயங்களை எல்லாம் பார்ப்பதில்லை. அது பல இடங்களில் நான் குறிப்பிட்டிருக்கிறேன். நமக்கு வாழ்வதற்கு ஒரு இடம், ஆடம்பரமான ஒரு இடம் வேண்டும், வீடு வேண்டும், இந்த அறை இத்தனை பெரியதாக இருக்க வேண்டும், இப்படி இருக்க வேண்டும் என்றுதான் யோசனை செய்கின்றோம். சங்கடம் வருகின்ற போதுதான் அதை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறோம். இப்படி தவறுதலாக கட்டப்பட்டால் பரிகாரங்கள் கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கிறது. ஆனாலும் கூட அண்ணாமலையார் படம், திருவண்ணாமலை அந்த மேரு மலையினுடைய படத்தோடு கூடிய சுவாமியை அம்பாளையம் வைத்து வணங்குவது, பிரமிடுகளை வைத்து வணங்குவது, வீட்டின் வாசலுக்கு முன்னால், தலைவாசலுக்கு முன்னால் படிக்கட்டில் ஏறுகின்ற இடத்துல மூன்று பிரமிடுகளை வைத்து பூஜை செய்து வைத்து புதைத்து விடுவது, திருப்பதி போன்ற மலைவாச ஸ்தலங்களுக்கு செல்வது, இதற்கு பரிகாரங்களுக்கென்று தனியாக வீட்டில் பூஜை புனஸ்காரங்கள் செய்து கொண்டு விரதங்கள் இருப்பது அதனுடைய சங்கடத்தையும் அதனுடைய பெரிய தாக்கத்தையும் குறைக்கும். மக்கள் கடவுள் நம்பிக்கையோடு செயல்படுகின்ற போது கடவுளுடைய அனுகிரகம் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். இந்த தவறுகளை மாற்றக்கூடிய சூழ்நிலை இருந்தால் அதை மாற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும். மாற்றவே முடியாது என்ற போது இந்த பரிகார முறைகள், மலை வாசஸ்தலத்திலே வாழ்கின்ற முருகன், அண்ணாமலையார், வெங்கடாச்சலபதி போன்ற சுவாமிகளை தரிசித்து அங்கே இருந்து படங்களை வாங்கி பூஜை செய்து வந்தால் நம்முடைய தாக்கமானது குறையும் என்பது மிகவும் நிதர்சனமான ஒரு உண்மை. அனைவரும் அனைவரும் இதை பயன்படுத்திக் கொள்ளும்படியும் மிகவும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
அக்னி மூலை குறித்து நிறைய நேயர்கள் ரொம்ப பயந்து போய் கேள்வி கேட்டிருந்தாங்க. நீங்கள் அதுக்கெல்லாம் ரொம்ப விளக்கமாக அருமையாக விளக்கங்கள் கொடுத்ததோடு சில அருமையான பரிகாரங்களையும் சொல்லி இருக்கிறீர்கள். அதற்காக நான் நேயர்கள் சார்பாகவும் வானவில் செய்திகள் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியிலே நாம் மற்றொரு மூலையை பற்றி விரிவாக பேசலாம். நீங்கள் பொதுவாக நம்ம நேயர்களுக்கு தற்போது ஏதாவது கூற விரும்புகிறீர்கள்?
அன்பார்ந்த வானவில் நேயர்களே, கடவுள் நம்பிக்கையோடு ஒழுக்கத்தோடு பாவ புண்ணியங்களை உணர்ந்து நாம் வாழ்ந்தால் சங்கடங்கள் மலை போல் பெயர்ந்து வந்தால் கூட அது குறைந்துவிடும். மனமறிந்து பாவம் செய்யக்கூடாது, குற்றம் செய்யக்கூடாது, துரோகம் செய்யக்கூடாது. இப்படி வாழ்ந்தால் கடவுளுடைய அனுக்கிரகம் நூற்றுக்கு நூறு கிடைக்கும். எந்த ஒரு பகுதியில் எங்கே வாழ்ந்தாலும் சரி, அது காட்டிலே வாழ்ந்தாலும் கூட காட்டு மிருகங்கள் கூட நம்மிடத்திலே இருந்து ஒதுங்கி போய்கொண்டே இருக்கும். அது உண்மை. மனமறிந்து செய்கின்ற பாவத்திற்கு கடுமையான தண்டனைகள் உண்டு. அது எல்லா மதத்திலும் அது சொல்லப்பட்டிருக்கிறது. கடவுள் நம்பிக்கையும் ஒழுக்கமும் கட்டுப்பாடும் இருக்க வேண்டும். தெய்வ பக்தி காலையில் ஒரு முறை கடவுளுடைய பெயரையும், இரவு படுக்கின்ற போது உறக்கத்தின் போது ஒரு முறை கடவுளுடைய பெயரையும் சொல்லிவிட்டு, இன்று நாள் காலையிலே எழுந்திருக்கும் போது நல்லா சுபிட்சமாக இன்று நாள் அமைதியான நாளாக இருக்க வேண்டும் என்று இறைவனிடத்திலே வேண்டிக் கொண்டு, அதே போன்றும் இரவு உறக்கத்திற்கு செல்கின்ற போது படுக்கையிலே அமர்ந்து கொண்டு, கடவுளே, இன்று நாள் முழுவதும் நான் தெரிந்தும் தெரியாமலும் எந்த பாவம் செய்யவில்லை, அப்படி செய்திருந்தால் மன்னித்தருளுங்கள், இன்ற இரவு எனக்கு அமைதியான ஒரு தூக்கத்தை கொடுங்கள், இறைவனே உமக்கு நன்றி என்று ஒரே ஒரு ஒரு நிமிடம் தான் இந்த மாதிரி ஒரு வேண்டுதலை வைத்துவிட்டு நீங்கள் அன்றை ஒரு ஒரு நாளும் இப்படி செய்து கொண்டிருந்தால் நம்முடைய வாழ்க்கை சுபிட்சமாகவும் அன்று நாள் மட்டுமல்ல அந்த மாதங்கள் வருடங்கள் முழுவதும் ஆரோக்கியத்தோடும் அமைதியோடும் செல்வ வளத்தோடும் நல்ல நிறைந்த நண்பர்களோடும் நல்ல குடும்ப உறுப்பினர்களோடும் வாழ முடியும். இது இறைவனுடைய ஆணை, இறைவனுடைய கட்டளை. இப்படி வாழ வேண்டும் என்று உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வானவில் நேயர்களுக்கு மறுபடியும் ஒரு முறை நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அன்பு வானவில் நேயர்களே, இதனை கேமராவை பயன்படுத்தி எங்களுடைய நிகழ்ச்சியை தெளிவாக அழகாக எடுத்து வெளிபரப்பப் போகின்ற இதன் நிறுவனர் பாசமிகுந்த சகோதரர் வெங்கடேசன் அவர்களுக்கு உங்களுடைய சார்பிலும் என்னுடைய சார்பிலும் அன்பு சகோதரருடைய சார்பிலும் ஒரு நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வானவில் செய்தியை நீங்கள் அனைவருமே பயன்படுத்தி சப்ஸ்கிரைப் செய்து அதனை மேலும் வளரச் செய்ய வேண்டும் என்று உங்களிடத்திலே உங்களிடத்திலே வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நல்ல நிர்வாக திறமையும் நல்ல உழைப்பும் உள்ள சகோதரர் மேன்மேலும் பல சமூக சேவைகளை செய்திட வேண்டும். அவர் தினம் தினம் அன்னதானம் செய்து கொண்டிருக்கிறார். இது போன்ற குளிர்காலத்திலே ஏழை எளியவர்களுக்கு, சாலை ஓரத்திலே இருக்கிறவர்களுக்கு ஆடைகளையும் போர்வைகளையும் வழங்கி கொண்டிருக்கிறார் என்பதனையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். பெரும்பகுதியான நேயர்கள் அறிந்திருப்பீர்கள், இருந்தாலும் நான் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய சேவைக்கும் அவருடைய உழைப்பிற்கும் அவர் மேன்மேலும் வளர வேண்டும், மேன்மை அடைய வேண்டும் என்று என்னுடைய சார்பிலும் வானவில் நேயர்கள் சார்பிலும் வாழ்த்தி அவரை வணங்குகின்றேன். நன்றி, வணக்கம்.
உங்க பேர் போதும்.
வாஸ்து சாஸ்திரத்தை பற்றிய சந்தேகங்கள் எது ஏதேனும் இருந்தால் என்னுடைய பெயர் பி பாலகிருஷ்ணன், என்னோடு தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்து கொள்ளுங்கள். B Balakrishnan, nine double eight four triple two one double zero. இன்னொரு நம்பர் சொல்லிடுறேன், nine zero two five two five five nine eight zero. தொடர்பு கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.